அடுத்த பாடல் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி அஞ்சு. எம் ஆறுயிரும் இரு நில தோற்றமும் அப்படிங்கிறார். எம் ஆறுயிரும் அப்படின்னா என்ன இந்த இடத்துல? ஆறுயிர்னா தெரியும், நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய உடம்பை இயக்கி கொண்டு இருக்கக்கூடிய இயக்க சக்தி, இப்படி புரிஞ்சிக்கலாம். ஆன்மா, இயக்க சக்தி, இதை ஒன்று புரிஞ்சிக்கலாம், புரிந்து கொள்வதற்காக. இது ஆறுயிர், இல்லை உடலோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஆன்மா அப்படி புரிஞ்சிக்கலாம். இரு நில தோற்றமும் அப்படிங்கிறாரு. இரண்டு விதமான நிலத்தோற்றம் அப்படிங்கிறாரு. நிலம்னா என்ன இந்த இடத்துல? மண் அப்படின்னு பொருள். இங்கே இரண்டு விதமான நிலங்கள் சொல்லப்படுது. ஒன்று இந்த சதை பிண்டம், இந்த உடம்பு இருக்கு இல்லையா, இதுவும் மண் தான் இந்த இடத்துல. ஸோ உடம்பை தான் சொல்கிறார் இந்த இடத்துல. இதனுடைய தோற்றம் ஒன்று, இதற்குள்ளே தான் அந்த உயிர் இயக்க சக்தி உள்ளே உட்காந்துட்டு இருக்கு, ஆன்மா இது உட்காந்துட்டு இருக்கு. இன்னொன்று வெளியில் இருக்கக்கூடிய மண், ஏன்னா அது மேலே தான் நின்றுக்கிட்டு இருக்கோம் நம்ம. இந்த மண் இல்லாமல் நம்ம தந்திரத்தில் எங்கேயும் ஒரு வினாடி கூட மண் இல்லாமல் இருக்கவே முடியாது இல்லையா? தரையில் தான் நின்றுக்கிட்டே இருக்கணும். நான் தரை மேலே இல்லை, நான் வந்து மெத்த மேலே இருக்கனால அதுவும் மண்ணு தான் இந்த இடத்துல இல்லைங்களா? எதாக இருந்தாலும் சரி, எல்லாமே நிலத்தன்மையில் கொண்டது தான் இந்த இடத்துல. ஸோ வெளியில் ஒரு தோற்றம் இருக்குது, உள்ள ஒரு தோற்றம் இருக்குது இந்த இடத்துல. இரண்டு விதமான தோற்றங்கள் சொல்கிறார். இருவித இரு நில தோற்றமும் அப்படிங்கிறது. இரு நிலன்னு ரெண்டாக பிரித்து சொல்கிறாரு. நம்ம அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல் வெளியில் இருக்கிறதெல்லாம் பிண்ட தத்துவம்னு வச்சுக்கலாம். நம்ம பார்க்கக்கூடிய மண், மலை, பார்க்கக்கூடிய அசையா பொருள் எல்லாமே. இன்னொன்று இந்த உடம்பு அசைஞ்சிக்கிட்டே இருக்க இந்த கூடிய உடம்பு. ஸோ இரண்டு தோற்றங்கள் இருக்குது. ஒன்று அசைகின்ற வச மண், இன்னொன்று அசையாத மண். அடுத்து செம்மாதவத்தின் செயலின் பெருமையும் அப்படிங்கிறார். செம்மாதவம் அப்படிங்கிறார். செம்னா செம்மையான அப்படின்னு பொருள். மாதவத்தின் அப்படிங்கிறார். தவம் என்ற ஒன்று இருக்கின்றது, மாதவம் என்ற ஒன்று இருக்கின்றது, செம்மையான மாதவம் என்று இருக்கு. மூணு விஷயம் சொல்றாரு இந்த இடத்துல. இப்போ நம்ம போன பாடலில் சொல்லும் போது தவம் என்ற ஒன்று வச்சு தான் சொன்னோம் இந்த இடத்துல இல்லையா? ஐம்புலன்கள் ஒடுங்கிய நிலை. அப்போ அந்த தவத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கும் பொழுது இந்த இடத்துல இப்போ அது மாதவம் ஆகின்றது. ஆயிரக்கணக்கான வருடங்கள் தவம் செய்கின்ற ஒருத்தர் இந்த இடத்துல மாதவம் ஆகின்றது. அப்போ அந்த மாதவத்தின் வழியாக அவர் தூய்மை அடையும் போது அது செம்மையான மாதவம் ஆகின்றது இல்லையா? அவர் தன்னுடைய கர்மா வினைகள் ஆசைகள் எல்லாத்தையும் ஒன்றுமே பிறவி எல்லாத்தையும் தீர்த்தர்றாருன்னு வச்சுக்கோ. ஒன்றும் இல்லை, தூய்மையின் வடிவமாக அங்கே நிற்கிறார், புனிதமானவராக அங்கே நிற்கின்றார்னு வச்சுக்குவோம். அப்போ அது செம்மாதவம் ஆகின்றது. ஸோ அந்த தவத்தினுடைய செயலும் பெரு செயலின் பெருமையும் அப்படிங்கிறது. செயல்னா தவம் செய்வது இந்த இடத்துல. அதனுடைய பெருமை அப்படின்னா பலன். பல முறை சொல்லியிருக்கோம் அதற்கு விளக்கம். பெருமை என்றால் பலன் என்று பொருள். அப்போ தவம் செய்கின்ற அதனுடைய பலன் என்ன அப்படின்னா, அம்மாயவன் அருள் பெற்ற தவர்க்கல்லது அப்படிங்கிறார். அம்மாயவன் அப்படின்னா யாரு? மாயையாக இரு மாயையை கொடுக்கக்கூடிய அந்த இறைவன். இந்த இறைவன் தான் என்ன பண்றாரு? இது உடம்பு, இது அசைகின்ற உடம்பா இருக்கக்கூடிய மண் தத்துவம், நிலத்தத்துவம், இது வெளியில இருக்கக்கூடிய ஒரு நிலத்தத்துவம். இப்போ நம்ம நிற்கிறோம் இல்லையா, வெளியில இருக்கிறது அசையா சக்தியாக நிலத்தத்துவம் ஒன்று, அசைஞ்சிக்கிட்டே இருக்க இந்த நிலத்தத்துவம் ஒன்று. இதெல்லாம் ஏன் நம்ம இதை சொல்கிறோம்? மாயையில் இருக்கிறதுனால நமக்கு இதை சொல்கிறோம், இது உடம்புன்னு சொல்கிறோம். இப்போ மாயையிலேருந்து நம்ம விலகிட்டோன்னா அந்த உடம்பு நமக்கு தெரியுமா? தெரியாது இந்த இடத்துல இல்லையா? இதில் இருக்கக்கூடிய இறைவன் தான் நமக்கு தெரிவார். அப்போ அந்த மாயவன் அருள் பெற்ற அப்படின்னா அந்த மாயை தத்துவத்தில் இருக்கக்கூடிய இறைவனது அருள் இங்கே நமக்கு கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்குவோம். அப்போ என்ன ஆகிடும்? மாயை விலகிவிடும் இந்த இடத்துல. ஸோ அப்போ தவத்திற்கு தவர்க்கல்லது அப்படிங்கிறாரு. தவர்க்குன்னா யாரு? தவம் செய்பவர்கள். அவர்களுக்கு அல்லது அப்படின்னா அவர்களை தவிர அப்படின்னு பொருள். சரிங்களா? இப்போ நம்ம பேச்சுவாக்கில் ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா அவங்கள தவிர எல்லாரும் வீட்டுக்கு போயிடுங்கப்பா. அலுவலகத்தில் பேச்சு வழக்கில் கேள்விப்பட்டுருவோம். தேர்வு இவர் மட்டும், இவரை தவிர மற்ற அனைவர்களும் சென்று விடுங்கள்னா அவர் மட்டும் அங்கே நில்லுங்க அப்படின்னு பொருள். அதுபோல் தவர்க்கு அல்லது அப்படின்னா தவம் செய்பவர்களை தவிர அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. மாதவத்தின் இயல்பு அறியாரே அப்படிங்கிறார். அப்போ என்ன, இந்த மாதவம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதனுடைய இயல்பு தன்மை அறியாரே, தெரிஞ்சிக்க மாட்டாங்க அப்படிங்கிறார். இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னோம் இல்லையா, தவநிலையெல்லாம் உணர்வு ரீதியானது, சொல்லி புரிய வைக்க முடியாதுன்னு சொன்னோம் இல்லையா, அதை தான் சொல்றாரு. யார் ஒருவர் மாதவம் செய்கின்றார்களோ, அதுவும் எது செம்மாதவம், அந்த நிலைக்கு போனாங்கன்னா இறைவனுடைய அருள் பெற்று மாய தத்துவம் விலகிடும். விலகிய நிலை தான் அவர்களுக்கு ஓ இதுதான் தவமா என்று அவர்களுக்கு தெரியும், வேறு யாராலும் இதை அறிந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்றார். நம்ம வந்து இதுதான் தவம் அதுதான் தவம்னு மணிக்கணக்காக பேசலாம் இந்த இடத்துல. நம்ம இருக்கக்கூடிய தவசிகள் செய்கிறதெல்லாம் பார்த்துட்டு நூல்கள்லாம் நிறைய இருக்குது. தவம் என்றால் என்ன, எப்படி செய்யணும்னா நூற்றுக்கணக்கான நூல்கள் இருக்குது. இந்த நூல்களை எல்லாத்தையும் படிச்சுட்டு இதுதான் தவம் என்று அறுதியிட்டு யாராலும் சொல்ல முடியாது. அதை தான் இந்த பாடலில் ரொம்ப தெளிவாக சொல்றார். தவம் செய்து அந்த இறைவனது அருள் பெற்று மாயை விலகினால் மட்டுமே தவம் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்ள முடியும், வேறு யாராலும் தெரிந்து கொள்ள முடியாது. ஸோ நாளடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம் அப்படின்னா, இந்த உடம்பு என்ற ஒரு தோற்றம் இருக்குது, நிலத்தோற்றம் இருக்குது, பூமி என்று சொல்லக்கூடிய ஒரு தோற்றம், இரண்டுமே மாயையின் காரணமாக நமக்கு தோற்றமாக தெரிகின்றது. இந்த உலகம் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் மலை மடு இல்லையா, விவசாயம் செய்கின்ற இடம் எல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியுது. இன்னொன்று, இந்த உடம்பை கண்ணால் பார்த்தாலும் தெரியுது, நம்ம உடம்பை கண்ணால் பார்த்தாலும் தெரியுது. ஏன் தெரியுது? மாயை இருப்பதனால் இது நமக்கு தெரிகின்றது. ஆனால் இந்த தவம் செய்யும் பொழுது அது மாதவமாக மாறி, செம்மையான மாதவமாக மாறி யார் ஒருவர் புனிதத்தன்மை பெறுகின்றாரோ, அந்த தவத்தின் பலனாக ஒரு புனிதத்தன்மை பெறுகின்றாரோ, அப்பொழுது இறைவனது அருள் பெற்று இந்த மாயா தத்துவம் விலகி விடுகின்றது. மாயா தத்துவம் விலகிய நிலையில் இந்த உடம்பு என்ற மண் நிலத்தோற்றமும் இந்த பூமியில் இருக்கக்கூடிய நிலத்தோற்றமும் இரண்டுமே அவர்கள் அந்த தெரியாது. ஏன்னா மாயை விலகிடுது. மாயை விலகிய நிலையில் இது ஒரு புறத்தோற்றமாக அவர்களுக்கு தெரியாது. அதுவும் அவர்களுக்கு இறைவனாகத்தான் தெரியும். அந்த நிலையில்தான் தவம் என்றால் என்ன என்பதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியுமே தவிர்த்து வேறு யாராலும் இதனை தெரிந்து கொள்ள முடியாது.